46ல் உதயமானோடனே இந்த பக்கம் பாலஸ்தீன், இந்த பக்கம் வந்து israel, நடுவில் ஒரு பகுதி இருக்கு. அதான் வந்து ஜெருசலம். ஜெருசலம்ங்கிற ஒரு பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மசூதி இருக்கு. அந்த ஜெருசலம் பகுதி தான் பிரச்சனைக்கு மைய பாயிண்டே. இப்போ நீங்கள் கிறிஸ்டினா அவர் கன்வெர்ட் ஆகிறீங்கன்னா கிறிஸ்டின் ஆயிருவீங்க, முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிறீங்கன்னா முஸ்லீம் ஆயிருவீங்க, ஹிந்துவா கன்வெர்ட் ஆனா ஹிந்துவா கன்வெர்ட் ஆயிருவீங்க. ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூதர்களாக கன்வெர்ட் ஆனால் யூதர்களாக மாறியவர்கள் தான், யூதர்கள் கிடையாது. நாங்கள் ஒரு தனி பிறவி, நாங்கள் ஒரு தனி இனம், நாங்கள் ஒரு தனி குழு அப்படிங்கிறாங்க. குறைந்த அளவில் தான் உலகம் முழுவதும் யூதர்கள் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உலகத்தை அவர்கள் தான் கையில் வச்சிருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் ஆயுதத்தை வந்து மூலதனம் எடுத்து போறாங்க. ஈரானியர்கள் வந்து தன் உயிரை மூலதனமா எடுத்து போறாங்க. ட்ரோனை வந்து மிசைலை கொண்டு போய் போட்டு வர்றான். அவன் சொல்றான், கிட்டத்தட்ட 30 வருட பழமையான ட்ரோன் மிசைல்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், லேட்டஸ்ட் வெர்ஷன்லாம் உள்ள இருக்குன்றான். இப்போ இஸ்ரேலி அவர்கள் நினைத்தா 24 மணி நேரத்தில் israel அவர்களால் சாம்பலாக்கி விட முடியும். என்னுடைய வான்வெளிக்குள் சிறு காக்கா குருவி கூட பறக்க முடியாது. என் வான்வெளிக்குள் வந்து நீங்க யாரும் நுழைய முடியாது. உலகத்தின் மிகப்பெரிய பாதுகாப்பான நாடு, மிகப்பெரிய கட்டமைப்பு உள்ள நாடு, உலகத்தின் மிகப்பெரிய உளவு அமைப்பு வச்சிருக்கிற நாடு, எங்களை யாரும் சீண்டி பார்க்க முடியாது, நாங்கள் ஒரு சூப்பர் பவர்னா. இங்கேருந்து விட்டான் பாருங்க ஒரு அடி. ஈரானுடைய ஆனால் அஃபீஷியலான அவங்களுடைய வெப்சைட்ல போடுறான், இந்த மாதிரி நாங்கள் இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு குறிப்பிட்ட இடத்தை தாக்க சொல்லி அடி பண்றாங்க, சொல்லி அடிக்கிறான். அதாவது ஈரான்கிற இஸ்ரேலுங்கிற ஒரு பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைச்சிட்டான். அந்த செய்தி வாசிச்சுட்டு இருக்காங்க ஒரு நியூஸ் ஸ்டுடியோவில், பக்கத்துல குண்டு விழுகுது, திரும்பி பார்க்குறாங்க, புகை எரியுது, அப்படி ஆஃப் ஆயிருது. அடுத்த ஒரு 10 நிமிஷத்துல லைவ் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இந்த போரையும் சரி, இந்த யுத்தத்தையும் சரி, இந்த வலியும் வேதனையும் பார்த்து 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 மரத்து போய் என்ன செஞ்சிருவ இதுதானே. இப்போ அந்த வார் வந்து மூன்றாம் உலக வாருக்கு போய் விட்டுருமோங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டு உலக நாடு வல்லரசு நாடுங்கிற அமெரிக்கா கூப்பிடுறான் பேச்சுவார்த்தை, வரமாட்டேன்றான். இல்லை இது வந்து எப்படின்னா பின்னாடி முழுவதுமாக சீனா இருக்கு.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். சார் வணக்கம். சார், முதற்கட்டமாக இந்த ஈரான் இஸ்ரேலுடைய இந்த போருக்கான காரணங்களில் தலையாய காரணமாக என்ன பார்க்கப்படுகிறது?
வணக்கம்.
முதல்ல அதுல இருந்து நம்ம தொடங்கிடுவோம்.
ஆமா, iran israel போர் அப்படிங்கிறது முதல்ல அந்த israel அப்படிங்கிற நாட்டினுடைய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1946 வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய israel ஒன்றிணைந்த பாலஸ்தீனமாக தான் இருந்துச்சு.
பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாடாக தான் இருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20ஆம் நூற்றாண்டுலேருந்து அது வந்து பாலஸ்தீனமாக தான் இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்கு. இன்னைக்கு போய் பார்த்தா தேடி பார்த்தா நிறைய இடங்கள்ல இருக்கு. 2046 வரைக்கும் அது ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமாக தான் இருக்கு. அப்ப எல்லாருக்கும் தெரியும், ஹிட்லர் 46 வரைக்கும், 1946, 1946க்கு முன்னாடி வரைக்கும் தனி நாடாக அறிவிக்கிற வரைக்கும் அது ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமாக தான் இருக்கு.
1946 வரைக்கும், 2046ன்றீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அதுக்கு முன்னாடி 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா கூட அது பாலஸ்தீனத்தினுடைய வரலாறு பாலஸ்தீனமாக தான் இருக்கு. பாலஸ்தீனம் இஸ்ரேலும் சேர்ந்து ஒரே நாடாகத்தான் இருக்கு. 46க்கு பிறகு தான் அது தனி நாடாக பிரிக்கப்படுது. அது நடக்குது. அதுக்கு அந்த
அது நீங்க சொல்றது ஒரே நிலமாக இருக்கு அப்படின்னு, ஒரே நிலமாக இருக்கு, ஒரே நிலம்.
ஒரே நிலம் தான், இப்பயும் ஒரே நிலம் தான், நாடாக பிரிக்கப்பட்டது. நாடாக பிரிக்கப்பட்டு 46க்கு பிறகுதான் அது பிரிட்டிஷ் சில முயற்சிகளை பண்ணி அதை பிரிக்கிறாங்க. ஏன்னா உலகம் முழுவதும் பிரிட்டிஷ் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பகுதிக்கு பிரிட்டிஷ் தான் இருந்துச்சு. அதை பிரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுங்க. 46 49 வருஷம் 50 வருஷம் ஆக போகுது. 50 வருஷத்துக்குள்ள தான் இஸ்ரேலுங்கிற ஒரு நாடே உருவாயிருக்கு. அதுக்கு முன்னாடி அது பாலஸ்தீனம் தான். இது நம்ம தெளிவாக சொல்லிடலாம். இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை. அப்ப ஹிட்லர் வந்து என்ன பண்றாருன்னா யூதர்களை வந்து அழித்து ஒழிக்கிறார். அந்த வரலாறு தெரியும். அப்ப அந்த மக்கள் வந்து பல நாடுகளுக்கு சிதறி ஓடுறாங்க. இரண்டாம் உலக போர்ல ஹிட்லர் பண்ணக்கூடிய அந்த இன அழிப்பை வந்து பல நாடுகளுக்கு யூதர்கள் வந்து புலம்பெயர்ந்து அகதிகளாக போறாங்க. அப்போ ஒரு குழு வந்து ஒரு கப்பலில் வந்து இறங்கிய இடம் தான். பல நாடுகளில் யூதர்களை அலோவ் பண்ணல. அதான் உண்மை. பல நாடுகளுக்கு அவங்க வந்து தஞ்சம் அடைய போறாங்க.
இதனால
ஏன்னா ஹிட்லர் அவர் சொல்றாங்களே, இவங்க வந்து ஒரு ஒரு இந்த நாடை எங்கே உங்களை விட்டீங்கனாலுமே அந்த நாட்டை வந்து இவங்க முழுசா ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. நான் இன்னைக்கு இந்த யூத இனக்களை அழிச்சு ஒழிக்கிறேன். இவங்க ஒரு சிறு பிரிவாக இருந்தாலும் பின்னாடி இவங்க பெரிய ஆயுதம், பெரிய ஒரு குழுவா மாறிடுவாங்க. நான் சொல்றதை அன்னைக்கு முன்னாடி எழுதி வச்சுங்கன்னு ஹிட்லர் பேசியிருக்காரு. ஹிட்லர்
மிகப்பெரிய கணிப்புல தீர்க்க தரிசனம்.
ஆமா, ஹிட்லர் பேசினது. இவர்கள் ஒரு சிறு குழுவாக இருந்தா கூட அது மிகப்பெரிய ஆபத்து. அப்படி இவங்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னு தான் ஹிட்லர் அழிச்சார். அழித்தது வந்து ஒரு இஸ்லாமியர் கிடையாது, அழித்தது வந்து ஹிட்லருங்கிற ஒரு கிறிஸ்தவர் தான் அழிச்சார். அழிச்சு என்ன பண்றாரு, அதுல ஒரு குழு என்ன பண்றாங்க, பல நாடுகளுக்கு வந்து தப்பிச்சு போறாங்க. அதுல ஒரு குழு வந்து ஒரு கப்பல்ல போய் இறங்கிய இடம் தான் அன்னைக்கு பாலஸ்தீனம். இன்னைக்கு செல்வ செழிப்புமான ஒரு நாடாக இருக்கு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாலஸ்தீனம் கிடையாது. இன்னைக்கு வறுமையும் பசியும் கொடுமையும் பச்சிளம் குழந்தைகள்லாம் தட்டேந்து நிற்கிற அந்த கோர காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கிற செழிப்பமான ஒரு வளமான ஒரு நாடாக, ஒரு அரபு தேசமாக இருந்தாலும் பாலைவன தேசமாக இருந்தாலும் கூட அங்கே வியாபாரம், அங்கே இருக்கக்கூடிய விவசாயம்,
உலக சந்தையோடு இருந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமா இருந்திருக்காங்க.
ஆமா,
அப்படி ஒரு செழிப்பமான நாடு. இவர் ஒரு கப்பலில் போய் இறங்குறாங்க. அவர்களுக்கு அந்த நாட்டில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு குழுவாக அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதி வந்து விரிவடையுது. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவிலே அப்படி அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு போகிறாங்க. அப்புறம் ஒரு காலகட்டங்களில் தனிநாடு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை ஏற்கிறாங்க. அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. ஒரு 1000 வருடத்துக்கு முன்னால் எங்களுடைய கடவுள் வந்து பைபிளில் இது அவருடைய அந்த இதில் சொல்லியிருக்கிறாரு, வேதங்களில் சொல்லியிருக்கிறாரு, அது இந்த பூமி தான் எங்களுடைய பூமின்னு இருக்கு அப்படின்னு ஒரு அதை தூக்கிட்டு வர்றாங்க.
வேதங்கள்ல வேதங்கள்ல
பாருங்க எப்படி பாருங்க, உலகத்துல பாவப்பட்டு அடைக்கலம் கொடுத்த ஒரு நாட்டுல இவங்க வந்து எங்க வேத நூல்ல இருக்கு, இது வந்து இந்த பூமி தான் வந்து எங்களுடைய ஹோலி லேண்ட் அப்படின்றாங்க. ஹோலி லேண்ட், புனிதமான இடம்.
புனித இடம், புனித பூமி,
அதனால நாங்கள் எங்களுக்கான ஒரு நாடுங்கிறது இதை உருவாக்கியிருக்காங்க, இது எங்கள் புனித நூல்ல இருக்கு அப்படின்னு அவர் வந்து அதை வந்து டிக்ளேர் பண்றாங்க.
உருவாக்கப்பட்ட வேதம்.
ஆமா, உருவாக்கப்பட்டாங்களா? அது அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம என்னைக்குமே வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அப்ப அதை வந்து அவங்க சொல்றாங்க. இதுக்கு வரலாற்று ரீதியான ஆதாரமோ சாட்சிகளோ கிடையாது. வேத நூல்ன்றனால நம்ம முடிஞ்சு போச்சே, அதுக்கு நம்பிக்கை ஆகி போச்சு.
அதான் நம்பிக்கைன்றீங்களே, விமர்சனம் பண்ண முடியாது.
அப்ப எங்களுடைய இடம்ங்கிறாங்க. அது ஒரு பெரிய வரலாற்று ரீதியான ஒரு பிரச்சனையா போகுது. அப்புறம் ஐநா சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்படுது. பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இதை வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுக்குது. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உதயமாகுது 1946. 46 உதயமானோடனே இந்த பக்கம் பாலஸ்தீன், இந்த பக்கம் வந்து israel, நடுவில் ஒரு பகுதி இருக்கு. அதான் வந்து ஜெருசலம். ஜெருசலம்ங்கிற ஒரு பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மசூதி இருக்கு. அந்த ஜெருசலம் பகுதி தான் பிரச்சனைக்கு மைய பாயிண்டே. என்னன்னா, கிறிஸ்தவர்கள் அதை ஒரு புனித இடமா சொல்றாங்க, இஸ்லாமியர்கள் அதை ஒரு புனித இடமா சொல்றாங்க ஜெருசலத்தை. இங்க இருக்கக்கூடிய யூதர்கள் அதை ஒரு புதிய இடமா சொல்றாங்க, புனித இடமா சொல்றாங்க. அப்ப மூணு பேருக்கும் ஒரு புனித இடமானோடனே உலக அரங்குல விவாதம் நடத்தி அது ஒரு வந்து சர்வதேச இடமாக்குறாங்க, இன்டர்நேஷனல் பிளேஸ் அதை ஆக்கிறாங்க.
புனிதம், நீங்க புனித இடம் சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டுக்கு பின்னாடி தாங்கள் வழிபடக்கூடிய உரிமையோட அதை அணுகுறாங்க இல்லையா? ஆமா,
ஆமா, உரிமையான இடம். அந்த இடம் எங்களுக்கு ஒரு புனிதமான இடம், எங்களுடைய புனித இடம், புனித தலங்கள்ல முக்கியமான இடம்ன்ற மூணு பேருமே கிளைம் பண்றாங்க.
அதுவும் ஒன்று.
கிறிஸ்தவரும் கிளைம் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் கிளைம் பண்றாங்க, யூதர்கள் கிளைம் பண்றாங்க.
இஸ்லாமியர்களும் கேள்வி பண்றாங்க, யூதர்களும் கேள்வி.
இப்போ அது ஒரு பிரச்சனையாகுது. இது யார் அதை மீட்டெடுப்பது, யார் அந்த இடத்துல இது பண்றதுங்கிறது ஒரு பிரச்சனை விவாதம் போது அந்த சர்வதேச அரங்கில் அதை வந்து ஒரு காமன் பிளேஸ் ஆக்கிறாங்க, இன்டர்நேஷனல் பிளேஸ் யாரும் போறாங்கிற மாதிரி ஒரு ஆக்கிறாங்க. அதுல இருந்து இவர்கள் தொடர்ந்து பிரச்சனை போகுது. இப்போ இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் யூதர்கள் வந்து இப்போ கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ மற்ற இந்துக்களோ யாராக இருந்தாலும் வந்து ஒரு மதமா சொல்லுவாங்க. யூதர்கள் தங்கள் இனமா சொல்றாங்க, நாங்கள் ஒரு இனக்குழுக்கள். இப்போ நீங்க கிறிஸ்டினா ஒரு கன்வெர்ட் ஆறீங்கன்னா கிறிஸ்டின் ஆயிருவீங்க, முஸ்லீமா கன்வெர்ட் ஆறீங்கன்னா முஸ்லீம் ஆயிருவீங்க, ஹிந்துவா கன்வெர்ட் ஆனா ஹிந்துவா கன்வெர்ட் ஆயிருவீங்க. ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யூதர்களா கன்வெர்ட் ஆனா யூதர்களாக மாறியவர்கள் தான், யூதர்கள் கிடையாது. அது ரொம்ப நோட்டீஸ் பண்ணணும். அவங்க வந்து நாங்கள் ஒரு தனி பிறவி, நாங்கள் ஒரு தனி இனம், நாங்கள் ஒரு தனி குழு அப்படிங்கிறாங்க. குறைந்த அளவில் தான் உலகம் முழுவதும் யூதர்கள் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு உலகத்தை அவர்கள் தான் கையில வச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னுடைய கைப்பாது, ஆளுமை இல்லை, எல்லாமே வியாபாரம், தொழில், அரசியல், ஆளுமை எல்லாமே அவர்கள் கண்ட்ரோல் தான் வச்சிருக்கிறாங்க.
ஆளுமை.
அப்படி ஒரு நாடாக உருவாயிருச்சு. இது தொடர்ந்து iran உக்கு, இந்த பாலஸ்தீனுக்கும் இதுக்கும் தொடர்ந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பல நாடுகள் வந்து இஸ்ரேலை கண்டித்திருக்கிறது, இன்க்ளூடிங் இந்தியா. வாஜ்பாய் வந்து இஸ்ரேலை வந்து கண்டிச்சிருக்கிறாரு, ஆக்கிரமிப்பில் விட்டு வெளியேறுங்கள். அந்த வீடியோ யூடியூப்ல இருக்கு. பாகிஸ்தான் இது இஸ்ரேலை வாஜ்பாய் கண்டிச்சிருக்கிறார், ஆக்கிரமிப்பு பண்றீங்க, நீங்க நாட்டை விட்டு வெளியேறுங்க, வாஜ்பாயும் கண்டித்திருக்கிறாரு. அதற்கு முன்னாடி இந்திரா காந்தி என்ன பண்றாங்க, யாசர் அரஃபாத், பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருந்த விடுதலை போரின் தலைவராக யாசர் அரஃபாத் வந்து மிக நெருக்கமாக இந்தியா பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நட்பு நாடாக, ஆதரவு நாடாக இருந்துச்சு எப்ப வாஜ்பாய் காலம் வரைக்கும். அதற்கு பிறகு இஸ்ரேலை வந்து முழுவதுமாக மேற்கிந்திய நாடுகளுடைய சப்போர்ட்டா இருக்கு. இப்போ இந்த யுத்தம் நடக்குது இல்லையா, இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானுங்கிறது தமிழ்நாட்டு அளவு உள்ள ஒரு நாடு தான். கிட்டத்தட்ட மொத்த மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி இருக்கும், அவ்வளவுதான் வச்சுக்கலேன். இப்ப இஸ்ரேலி அவர்கள் நினைத்தா 24 மணி நேரத்தில் israel அவர்களால் சாம்பலாக்கி விட முடியும்.
israel
iran வந்து இஸ்ரேலிய வந்து 24 மணி சாம்பல் ஆக்கிட முடியும். ஏன்னா எல்லா அவரு சின்ன நாடு. இவர்கள் எல்லாம் ஆயுதத்தை வந்து மூலதனமா எடுத்துட்டு போறாங்க. ஈரானியர்கள் வந்து தன் உயிரை மூலதனமா எடுத்துட்டு போறாங்க. ஒரு 40-50 வருஷமா யுத்தத்தை பார்த்து பழகிய மக்கள் நாளைக்கு இருப்போமா போவோமான்னு தெரியாது. அப்படி தன் உயிரை வந்து ஆயுதமாக கொண்டு போறவனுக்கு எந்த அளவு அவன் வேலை செய்வான்? 1500 கிலோமீட்டர் எங்கிருந்து ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு 1500 கிலோமீட்டர். ஒரு 4 நாடுகள் வான்வெளியை தாண்டி போய் அவன் போட்டு வர்றான். ட்ரோனை வந்து மிசைலை கொண்டு போய் போட்டு வர்றான். அவன் சொல்றான், கிட்டத்தட்ட 30 வருட பழமையான ட்ரோன் மிசைல்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், லேட்டஸ்ட் வெர்ஷன்லாம் உள்ள இருக்குன்றான். நீங்க உலக நாடுகள் அரண்டு போயிருக்கு. தேவையில்லாத இடத்தில் சீண்டி விட்டதின் விளைவு. அவன் பாட்டுக்கு அமைதியா இருந்தான். நீ அவன் நாட்டில் வந்து அவன் அணுதாயம் வச்சிருக்க, நீ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ற, இவனுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு சொல்லி தேவையில்லாம அவனை போய் சீண்டி விட்டது. அவன் உண்மையிலேயே எடுத்து தெரிய ஆரம்பிச்சிட்டான். 1500 கிலோமீட்டருக்கு அப்பால் இங்கிருந்து ஆப்ரேட் பண்றான். அங்க நாட்டுக்குள்ள போய் அடிக்கல. இந்த போரை எங்க நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அவன் ஈரான்ல இருந்து அடிக்கிறாங்க. அவன் இடத்துல இருந்து உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். 1500 கிலோமீட்டர். இப்ப இங்க இருந்து நம்ம கொல்கத்தா, டெல்லி அளவுக்கு கொஞ்சம் அங்க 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 வரைக்கும் விடுறான். எங்க இருந்து? சென்னையில இருந்து குறி பார்த்து அவன் எவ்வளவு டெக்னாலஜியா இருப்பான். உலகத்தின் மிகப்பெரிய உளவு நிறுவனமான மொசாத், மொசாத்தினுடைய தலைமையில தான் அடிச்சுட்டான். என்னுடைய வான்வெளிக்குள் சிறு காக்கா குருவி கூட பறக்க முடியாது, என் வான்வெளிக்குள் வந்து நீங்க யாரும் நுழைய முடியாது, உலகத்தின் மிகப்பெரிய பாதுகாப்பான நாடு, மிகப்பெரிய கட்டமைப்பு உள்ள நாடு, உலகத்தின் மிகப்பெரிய உளவு அமைப்பு வச்சிருக்கிற நாடு, எங்களை யாரும் சீண்டி பார்க்க முடியாது, நாங்கள் ஒரு சூப்பர் பவர்னா. இங்கேருந்து விட்டான் பாருங்க ஒரு அடி அடிச்சு இன்னைக்கு தரம் அந்த இருக்கு. iran இஸ்ரேலிய மக்கள் வந்து ப்ளீஸ் ஸ்டாப் the வார் அப்படின்னு கதறாங்க. வீடியோ பாத்தீங்களா? அந்த மக்கள் வாரை விரும்பல, போரை விரும்பல, ஸ்டாப் the வார் வேண்டாங்கிறாங்க.
வேண்டாம்.
ஏன்னா அங்கெல்லாம் லக்ஸூரியா வாழ்ந்த மக்கள் இன்னைக்கு பதுங்கு குழியிலையும் கையில பெட்டி எடுத்துக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க ரோட்ல. டெல்லவிலோட ஏர்போர்ட் முழுவதுமாக சேர்ந்து போய் கிடக்கு. அங்க இருக்கக்கூடிய மொசாத்தினுடைய அலுவலகத்தை தீய வச்சிருக்காங்க. அப்ப iran முழுவதும், israel முழுவதுமே இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கிறது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஒரு சூப்பர் பவர், உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசின் கை கண்ட்ரோல வச்சிருக்கிறோம். எனக்கு பின்னாடி ஒரு பெரிய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொன்னவொடனே யாரும் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து இங்க இருந்து விட்டு அடிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சேதத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இது என்ன செய்யறது, இது எப்படி நிப்பாட்டணும் அப்படின்னு தெரியல. பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேங்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாலுமே நாங்கள் வரமாட்டோம், இந்த போரை தொடங்கியது நீ முடிக்க வேண்டியதுதான் சொல்றான். இதெல்லாம் இந்த போரை நீ தான் தொடங்கி வச்ச, நாங்கள் கூப்பிடல, நீ அடிச்சிட்ட. ஆனா இதை வந்து நிப்பாட்டணும் வேணாம நான் முடிவு பண்ணல, நீ கூப்பிடாது, எனக்கு இழப்பதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு மனுஷனை நீங்க சொகுசா வாழ்ந்தவனை வந்து நீங்க அடிச்சீங்கன்னா அவங்க வீடு போயிடும், வாசல் போயிடும். அவன் தான் உயிரை துச்சமா வந்து நிக்கிறானே களத்துல. உயிர் தான் எனக்கு ஆயுதம், என்ன என்ன உயிர் தானே போனா போயிட்டு போகுது, அதுக்கு எவ்வளவு நாள் அடி வாங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது என் தேவையில்லாம என்னுடைய நாட்டுக்குள்ள நீ வர்ற, ஆயுத போடுற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்றாங்க. இப்போ அந்த வார் வந்து மூன்றாம் உலக வாருக்கு போய் விட்டுருமோங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இல்லை, இது வந்து எப்படின்னா பின்னாடி முழுவதுமாக சீனா இருக்கு.
எதன் அடிப்படையில? சீன அரசு.
ஈரானுக்கு பின்னாடி மறைமுகமாகவும் நேரடியாகவும் இருக்கு. ரஷ்யா ஓப்பனாகவே இருக்கு.
இல்ல, ஆனா உண்மையா அணு ஆயுதம், அணு தயாரிப்பு உண்டா iran ல?
அது இருக்கா என்னங்கிறது ஆதாரப்பூர்வமாக தெரியல. ஆனால் ஒரு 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 பலமான ஆயுதங்கள் இருக்காங்க. இல்லைன்னா இவ்வளோ தூரம் அட்வான்ஸ்டாக வந்து 1500 கிலோமீட்டர் தாண்டி போய் போகிற அளவுக்கு உருவாக்கி இருக்க முடியாதுல்ல.
அவங்க தரப்புல இருந்து கூட அப்படி வந்தது உண்மைதான், நாங்க ஆனா அதை தகர்த்தெறிஞ்சிட்டோம்னு தரப்பு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இல்லை, இன்டர்நேஷனல் செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய வீடியோக்களே பார்க்குறோமே, அதை ஒட்டுமொத்த மீடியாக்களும் அந்த யூதர்கள் கையில தான் இருக்கு உலகம் முழுவதும்.
ம் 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 ம்.
அதை மீறி மீறி வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அதையும் மீறி வந்திருக்கு இது.
சிஎன்என்னா இருக்கட்டும், பிபிசியா இருக்கட்டும், ஐபிசியா இருக்கட்டும், சிஎன்பிசியா இருக்கட்டும், எல்லா இதுவும் எடுத்துங்க, எல்லாமே அவன் தான் கண்ட்ரோல் வச்சிருக்கான்.
இப்ப கயிறு கையை விட்டு போயிடுச்சு இல்லையா?
அதை மீறி இவங்க வந்து அங்க ஒரு சட்டமே போட்டிருக்காங்க.
ம்
இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சமூக ஊடகங்கள்ல பதிவு போடாதீங்கன்னு. உள்ளுக்குள்ள நாட்டுக்குள்ள அந்த மக்கள் போராட்டத்துக்கு வீதிக்கு வந்துட்டாங்க. நெதன்யாகு பதவி விலகு ஓடுன்றாங்க, எங்களுக்கு நிம்மதி வேணும், போர் வேண்டாங்கிறாங்க. ஆனா வந்து நெதன்யாகு வந்து தன் மேல் உள்ள இமேஜை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க போற கையில் எடுத்துட்டாரு. அது கையில் எடுத்த இடம் தவறான இடமா போச்சு.
ம்
அவன் நிப்பாட்டவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு உலக நாடு வல்லரசு நாடுங்கிற அமெரிக்கா கூப்பிடுறான் பேச்சுவார்த்தைக்கு, வரமாட்டேன்றான்.
ம்.
நீ என்ன பேச்சுவார்த்தைக்கு என்ன கூப்பிடுற, நீ கூப்பிடாதன்றான்.
பெரிய அண்ணனாச்சு இயல்பாவே இல்லையா?
போற நீ தான் தொடங்குன, முடிக்கிறது நான் தான், நான் முடிவு பண்ணிக்கிறேன் எப்ப அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த G7 மாநாடு வந்து கனடாவில் நடந்துச்சு, எல்லா நாடுகளும் இருந்தாங்க.
ம் ம் ம்.
அதில் ட்ரம்ப்பும் கலந்துக்கிட்டார். ஆனால் ட்ரம்ப் அந்த கூட்டத்தில் அந்த தலைவர்களுடைய போட்டோ கூட எடுக்கல. அவசர அவசரமாக ட்ரம்ப் கிளம்பி போயிருக்கிறார். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகளில் அவர்கள் தான் இருக்காங்க, யூதர்கள் தான் இருக்காங்க. முக்கியமாக பொருளாதாரம் எல்லா விஷயத்தையும் அவர் தான் இருக்காங்க. அவருடைய நெருக்கடி இங்கே உள்ள கொடுக்கப்பட்டிருக்கு.
முக்கியமான பொறுப்புன்றது அட்மினிஸ்ட்ரேஷன்ல சொல்றீங்க நீங்க.
ஆமா, எல்லா விதமான பொறுப்புகளையும் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், உலகத்தை இன்னைக்கு இந்த 19 பேர் அப்படின்றாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய இலுமினாட்டிஸ் அப்படின்னு நிறைய பேர் இவங்க தொடர்புபடுத்தி பேசுவாங்க.
ஆமா.
ஏறக்குறைய அதெல்லாம் உண்மையா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப அது நெருக்கடி கொடுக்குறாங்க, எப்படியா அந்த போரை நிப்பாட்டுங்க, அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, கொத்து கொத்து அலறாங்க, நிப்பாட்டுங்கன்னு அமெரிக்காவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குது. அந்த ஒரு சூப்பர் பவர் ஒன்று இருக்கு இல்லையா, ஆளுமை மிக்க அந்த பவர் வந்து எப்படியா நிப்பாட்டுங்க. ஆனால் நிலைமை இப்போ கை மீறி போயிடுச்சு. இந்த பக்கம் சைனா சப்போர்ட் பண்ணுது, இந்த பக்கம் ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சுற்றி இருக்கிற நாடுகளும் iran ஈராக் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மிடில் ஈஸ்ட் நாடுகளும் வந்து ஒரு வழிக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிலைமை ரொம்ப மோசம் போயிடும்.
இஸ்லாமிய நாடுகள் பட்டியல்படுத்த முடியுமா?
இஸ்லாமிய நாடுகள் வந்து சில நாடுகள் வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாது. அமெரிக்காவினுடைய கைப்பாகையாக தான் இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. குறிப்பாக சவுதியாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், முழுவதுமாக அமெரிக்காவை சார்ந்து தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை மீறி அவர்களால் எதுவும் செய்ய முடியாது.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து அப்படி இஸ்லாமிய நாடுகள் ஒற்றுமையாக இருக்குங்கிறதுலாம் கிடையாது.
ம் ம் ம். கிடையாது.
அது வந்து அவர்களை பொறுத்தவரை பொருளாதாரம் சார்ந்த இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்து, அந்த பெட்ரோல் சார்ந்து, அவங்களுக்கு வியாபாரம் சார்ந்து எல்லாமே இந்த வியாபாரத்தினுடைய துவக்கம் தான்.
ம்
அப்போ வந்து அவர்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதையும் மீறி சைனா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடு சைனா வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது, பெரிய நாடு ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. ஒரு சில நாடுகள் ஜப்பான் போன்ற நாடுகள் நடுநிலையாக இருக்குது, இந்தியா போன்ற நாடுகள் வந்து நடுநிலையாக இருக்குது, போர் வேண்டாங்கிற நிலைமையாக இருக்குது. இவர்களாம் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ G7 இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உள்ள வெஸ்டர்ன் யூனியன்ல இருக்கக்கூடிய, ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு காப்பாற்றணும், இஸ்ரேலை மீட்டெடுக்கணும். அப்போ இன்னைக்கு உயிர் போகுது அப்படின்னு கதறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50ஓட வரலாறு இன்னைக்கு அங்கே வந்து திரும்பி வந்துட்டு இருக்குன்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது உண்மையிலேயே யுத்தத்தில் கொல்லப்படுவதில் உண்மைகளும் அப்பாவி மக்களும் தான்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அது.
ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். யுத்தங்களில் கொல்லப்படுவது வந்து அப்பாவி மக்கள், அவங்க ஒண்ணுமே தெரியாது, போர்னான்னு என்னன்னு தெரியாது. அந்த அப்பாவி மக்களும் உண்மைகளும் தான் யுத்தத்தில் கொல்லப்படுது. யுத்தத்தை மீடியாக்களும் அதிகார வர்க்கமும் தான் கட்டமைக்கிறாங்க. இது எப்படி நடந்திருக்கு? இத்தனை மீடியாக்களும் இஸ்ரேலினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய மீடியாக்களை மீறி இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வெளியில செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நேற்று ஒரு செய்தி பார்த்திருப்போம். iran இல் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி நிலையம், ஒரு பெண் செய்தியாளர் வாசிக்கிறாங்க, பின்னாடி குண்டு விழுகுது.
ஆம்.
குண்டு விழுகிறது நம்ம என்ன பக்கத்துல பட்டாசு போடுற மாதிரி திரும்பி பார்த்துட்டு அவங்க போயிடுறாங்க. மனம் வலிமையை சொல்றேன், மனம் வலிமைக்கு எடுத்துக்காட்டாக அந்த ஒரு காட்சி. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் இந்த யுத்தத்தினால் பார்த்து பழகியிருக்காங்க. தன் செய்தி வாசிச்சுட்டு இருக்காங்க ஒரு நியூஸ் ஸ்டுடியோல, பக்கத்துல குண்டு விழுகுது, திரும்பி பார்க்குறாங்க, புகை எரியுது, அப்படி ஆஃப் ஆயிருது. அடுத்த ஒரு 10 நிமிஷத்துல லைவ் ஆரம்பிச்சிட்டாங்க. சிதைக்கப்பட்ட அந்த டெலிவிஷன் ஸ்டேஷனை ஒரு 10 நிமிஷத்தை அவங்க புனரமைச்சிட்டாங்க. அப்போ ஆல்ரெடி இன்னொரு பேண்ட் அங்கே ரெடியா இருக்கு, தயாரா வச்சிருக்காங்க.
தகவல் போட்டு தயார் நிலையில இருக்காங்க. ஆமா.
இதை நீ காலி பண்ணிட்டு அடுத்த 10 நிமிஷத்தை ஆன் பண்ணிட்டான். அப்ப எல்லாவற்றிற்கும் அவங்க தயாரா வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பெண் செய்தியாளர் வந்து எவ்வளவு மன வலிமையா இருக்காங்க. தனக்கு பின்னாடி ஒரு குண்டு விழுகுது, அந்த பில்டிங் நாசமா போகுது அப்படிங்கிறப்ப அதை கூட அவங்க பெரிய ஒரு பெருசா ஒரு இதா இருக்கும், ஒரு சாதாரண ஒரு பட்டாசு சத்தம் கேட்குற மாதிரி திரும்பி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இந்த போரையும் சரி, இந்த யுத்தத்தையும் சரி, இந்த வலியும் வேதனையும் பார்த்து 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 மரத்து போய் என்ன செஞ்சிருவ, உயிர் தானா, கடைசியா என்ன போகும், ஒரு உயிர் தானா அப்படிங்கிற ஒரு அந்த நிலைமையில வந்து இன்னைக்கு அவங்க போர்ல இறங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஜோர்டான் போன்ற பல நாடுகள் அவருக்கு ஆதரவா, சில இஸ்லாமிய நாடுகள் ஆதரவாகவும் இருக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, பாலஸ்தீன மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த வான வீதியில் அந்த ட்ரோன் இரவு நேரங்களில் நைட் ஆச்சுனாலே அதை வந்து சொல்லிட்டு அடிக்கிறான், இன்னைக்கு வந்து வெளியில வராதிங்க, நாங்கள் இந்த இடத்த தாக்க போறோம் அப்படின்னு முதல் நாளே அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு அடிக்கிறாங்கன்னா 8 மணிக்கு ட்வீட் போட்டு விட்டாங்க. iran உடைய அஃபீஷியலான அவங்களுடைய வெப்சைட்ல போடுறான், இந்த மாதிரி நாங்கள் இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு குறிப்பிட்ட இந்த இடத்த தாக்க சொல்லி அடிப்படுறாங்க, சொல்லி அடிக்கிறான். அதாவது iran உங்கிற இஸ்ரேலுங்கிற ஒரு பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைச்சிட்டான். எனக்கு வந்து நான் பெரிய பவர், வான்வெளிக்குள்ள எங்களை கேட்காம ஒரு ஈக்காக்கா கூட நுழைய முடியாது, மொசாத் தான் வந்து உலகத்தின் மிகப்பெரிய உளவு அமைப்பு அப்படி இப்படின்னு இருந்தான். மொசாத் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருந்தான்.
நம்பப்பட்டுது. ஆமா, நம்பப்பட்டுது. ஆமா ஆமா.
அதாவது என்ன சொன்னானுங்கன்னா கதைகள்லாம், ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆயுதம் உள்ள வந்துச்சுன்னா அது பாதியிலேயே மறைச்சு வந்து நாங்கள் காலி பண்ணிடுறோம், அந்த அளவுக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு முன்னாடி அதை வந்து சிதைச்சிருவோம், அந்த அளவுக்கு நாங்கள் ஃபுல் பவர் இருக்கோம், ஒரு ஃபுல் செக்யூர்டான ஒரு கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை முதல்ல உடைச்சிருக்காங்க.
அப்ப இந்த உலகத்தில் வீழ்த்த முடியாதவர்கள் யாரும் கிடையாது, அது வரலாறுல இருக்கு அப்படிங்கிறது மீண்டும் வந்து நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
இதில் என்னன்னா, அந்த யூத மக்களாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய ஈரானிய மக்களாக இருக்கட்டும், அப்பாவி பொதுமக்கள் தான் பாதிக்கிறாங்க. போர் வருகிற பொழுது அவர்களுடைய ஒரு தலைமுறையே போயிடும்.
ம்.
ஒரு தலைமுறையினுடைய கல்வி, அவர்களுடைய எல்லாமே போயிடும்.
ம்.
யுத்தம் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படும், கல்வி போயிடும், அவர் வாழ்வாதாரமே போயிடும்.
ம். ம்.
இப்போ பாலஸ்தீனத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக அவர்களுடைய வாழ்வியல் வந்து இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சா தான் உயிர் இருக்கும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு படுத்திருக்கிறோம், காலை எந்திரிச்சோம்னா அந்த காலைல எந்திரிச்சிட்டு திருப்பி படுத்தா தான் நம்ம உயிர் நிச்சயம். ஒரு பக்கம் யுத்தம், ஒரு பக்கம் வறுமை, ஒரு பக்கம் பசி, செல்வ செழிப்புமாக இருந்த நாடு அடைக்கலம் கொடுத்ததுக்கு வந்த விளைவு. அவன் வந்து பழைய ரெக்கார்டை தூக்கிட்டு வர்றான், எங்களுக்கு தான் சொந்தம், பட்டா எங்கள்கிட்ட தான் இருக்குன்றான் அப்படிங்கிறது வந்து இது ஒரு அநியாயம் தான். இது நியாயமாக பேசக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் இதை வந்து ரெண்டு தரப்பையும் இந்த பிரச்சனையை முதல்ல முடிக்கணும். ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே போனோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இது வந்து மூன்றாம் உலக போரா கண்விட்டாரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருடைய வருத்தமும் வேதனையும் கூட.
ம்.
யுத்தத்தை யாரும் வரவேற்கக்கூடாது. யுத்தம்ங்கிறது ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். அதுக்கு சீக்கிரம் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.